சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான மலர்கள். இதைத்தான் நம்ம இன்னைக்கு சிந்தனை செய்ய போறோம். மலர்கள்ல ஒரு ஒரு நட்சத்திரத்திற்கும் ஒரு ஒரு மலர் விசேஷ மலராக கருதப்படுகிறது. அந்த நட்சத்திரத்துக்கு உரியவர்கள் அந்த மலரை கொண்டு பூஜை செய்கிற பொழுது அதற்குரிய பலனானது பல மடங்காக நமக்கு கிடைக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னாக்கா அவங்க வந்து அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய மலராக சாமந்தி மலர் வந்து வருது. அப்ப அந்த அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எல்லாம் நித்தியப்படி பூஜையிலையும் சரி, அலுவலகங்கள்லையும் சரி, வீட்லையும் சரி, கோவிலுக்கு போகும்போதும் சரி, இந்த சாமந்தி பூவை வந்து பூஜையில பயன்படுத்துறாங்க அப்படின்னாக்கா அதனுடைய பலனும் நிறைய அபரிவிதமாக கிடைக்கும். சரி, இப்ப வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான மலர்கள் எது அப்படிங்கிறத நம்ம இப்ப சிந்தனை பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். அஸ்வினி நட்சத்திரம் சாமந்தி மலர், பரணி நட்சத்திரம் முல்லை மலர், கார்த்திகை நட்சத்திரம் செவ்வரளி மலர், ரோஹிணி நட்சத்திரம் பவளமல்லி பாரிஜாத மலர், மிருகசீரிட நட்சத்திரம் ஜாதி மல்லி மலர், திருவாதிரை நட்சத்திரம் வில்வம், புனர்பூச நட்சத்திரம் மறிக்கொழுந்து, பூசம் பன்னீர்பூ, ஆயில்யம் செவ்வரளி, மக நட்சத்திரம் மல்லிகை, பூரம் தாமரை, உத்திரம் கதம்பம். கதம்பம் அப்படின்னாக்கா எல்லா புஷ்பங்களும் கலந்து கலந்து சேர்ந்து இருக்கிறதுக்கு பேர் கதம்பம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். இந்த கதம்பம் அப்படிங்கும் போது சில பேருக்கு ஒரு குழப்பம் வரும், அது என்ன கதம்ப பூ அப்படின்ட்டு. கதம்பம்னா எல்லாம் கலந்து இருக்கிறதுக்கு பேர். அஸ்த நட்சத்திரம் வெண்தாமரை, சித்திரை மந்தாரை, சுவாதி மஞ்சள் அரளி. அரளியிலேயே இது வந்து ஒரு விதமான மஞ்சள் கலர்ல இருக்கும். செவ்வரளி சகப்பா இருக்கும், இது கொஞ்சம் மஞ்சள் அரளிம்பாங்க, இது கொஞ்சம் மஞ்சள் கலர்ல இருக்கும். விசாகம் இருவாட்சி பூ, அனுஷம் சிகப்பு நிறத்திலான எல்லா மலர்களையுமே நம்ம வந்து எடுத்துக்கலாம். எந்தெந்த மலர்கள்லாம் சிகப்பு நிறத்துல இருக்கோ அது எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். கேட்டை பன்னீர் ரோஜா, மூலம் வெண்சங்கு பூ, பூராடம் விருட்சிப்பூ, உத்திராடம் சம்மங்கி, திருவோணம் ரோஜா, அவிட்டம் செண்பகம், சதயம் நீலோத்பலம், பூரட்டாதி வெள்ளை அரளி. இது வந்து அரளியிலேயே வெண்மை நிறத்துல இருக்கக்கூடியது. உத்திரட்டாதி நந்தியாவட்டை, ரேவதி செம்பருத்தி. இது இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கு உரிய மலர்கள். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குரிய மலர்களையும் யார் யார் எந்தெந்த நட்சத்திரமோ அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் அந்தந்த மலர்களை நித்தியப்படி பூஜையிலையும் சரி, கோவிலுக்கு போகும்போதும் சரி வாங்கிட்டு போய் இறைவனுக்கு சமர்ப்பிச்சு உங்களுடைய வீட்லேயும் பூஜை அறையில பயன்படுத்துங்க, அலுவலகத்திலையும் பூஜைக்கு பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு சிறிய ஒரு பதிவு இது. ஆஹ் இன்னைக்கு இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான மலர்களை வந்து சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.